ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்ட்டான பாலக்கீரை chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், க பாலக்கீரை இப்படி தான் இருக்கும். ஒரு கட் நான் வந்து ஒன்றரை கட்டு கீரை எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த பாலக்கீரை வந்து நீர்ச்சத்து உள்ளது. இது இலையை பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்னஸாக நல்லாயிருக்கும். இது வந்து மெயினாக டயபிட்டிஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டயபெட்டிக் லெவலை வந்து குறைக்கும். உடம்பு குறையணும்னு நினைக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். இப்போ வெயில் காலத்தில் இந்த கீரையெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது அந்த காம்பு பாகத்தை மட்டும் கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு ரிமூவ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு மீதி எல்லாமே போடலாம், அப்படியே அறுத்து போடலாம். இந்த கீரையை நல்லா ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். பட்டை ஒரு மூணு நாலு துண்டு, லவங்கம் ஒரு அஞ்சாறு எடுத்துக்கோங்க. அப்புறம் கசகசா ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் இஞ்சி வந்து ஒரு ரெண்டு இன்ச் அகலத்துக்கு எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் எடுத்திருக்கேன். வரமிளகாய் ஒரு மூணு எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு நாலு எடுத்திருக்கேன். இதை எல்லாமே நம்ம சேர்த்து நல்லா மை மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி விட்டு பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பெரிய ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏன் சின்ன ஜாரில் அரைக்கிறோன்னா அப்போ தான் அந்த பொருளுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைஸாக அரையும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு சின்ன தக்காளி பெரிய ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு கட்டு கீரைக்கு ஒரு தக்காளி போதும். நான் ஒன்றரை கட்டு எடுத்துருக்கனால சின்ன சின்னதாக ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அந்த அரைச்ச பொருளோடய இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கீரையை நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா அலசிடுங்க. அலசிட்டு அந்த கீரையும் சேர்த்து அரைக்கலாம். தண்ணி விட தேவையில்லை, ஏன்னா கீரையும் தண்ணி சத்துள்ளது. நம்ம அலசி எடுக்கிற தண்ணியும் கூடமே போதும். கீரையை நல்லா அலசி சேர்த்திக்கிட்டு அதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. எப்பயுமே நம்ம சமையலுக்கு கல்லுப்பு சேர்த்துறது நல்லது. இப்போ டேபிள் சால்ட்டுன்னு சொல்லுவோம் தூளுப்பை. ஏன்னாக்கா நம்ம சாப்பிடும் பொழுது பத்தாததுக்கு தான் தூளுப்பு சேர்த்திக்கணும். சமைக்கும் பொழுது கல்லுப்பு சேர்த்துறது தான் ரொம்ப நல்லது. இப்போ அதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு வாணலியில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் போல், இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட ஆயில் எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் நல்லா வணக்கி எண்ணெய் பிரியிற அளவுக்கு வணக்கணும். நம்ம வண நம்ம அரைச்சிட்டு வந்ததை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. உப்பு காரம் பத்தலைனாக்கா கொஞ்சம் போட்டுக்கோங்க, மிளகாத்தூள் கூட போட்டுக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு அப்படியே ஒரு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் அப்படியே சுண்ட வச்சுட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ எங்கள் பொண்ணெல்லாம் ரெண்டு மூணு வயசில் சாப்பிடவே ரொம்ப கஷ்டப்படுத்துவாள். இப்போ இந்த பாலக்கீரை சட்னின்னா அப்பயே மூணு வயசுலேயே அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாள். அதுதான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். குழந்தைங்க கூட விருப்பமாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.